Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தாங்க. நம்ம யூஸ்வலாக சுடுற தோசை மாதிரி இல்லாமல் கருப்பு கவுனி அரிசியை வச்சு ஒரு ஹெல்த்தியான தோசை ரெசிபி தாங்க செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கருப்பு கவுனி அரிசி தோசை செய்கிறதுக்கு மாவு ரெடி பண்ணிடலாங்க. அதுக்காக ஒரு டம்ளர் அளவுக்கு கருப்பு கவுனி அரிசி எடுத்துருக்குறேங்க. ஒரு டம்ளர் அரிசிக்கு அரை டம்ளருக்கு கொஞ்சம் மேலே இட்லி அரிசி சேர்த்துருக்குறேங்க. அடுத்து அரை டம்ளர் அளவுக்கு உளுந்து சேர்த்துருக்குறேங்க. கூடவே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயமும் சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு மூணு வாட்டி நல்லா தண்ணியில் கழுவிட்டு அப்புறமா ஊற வச்சுக்கலாங்க. இந்த அரிசி நார்மல் இட்லி அரிசியெல்லாம் கழுவுற மாதிரி ரெண்டு தடவை கழுவுனா அழுக்கு போகாதுங்க. ஒரு நாலஞ்சு வாட்டி நல்லாவே கழுவணும். நாலஞ்சு வாட்டி தண்ணியில் நல்லா கழுவுனதுக்கப்புறமா பாருங்கள் இந்த மாதிரி இருக்குதுங்க. இப்போ இதை ஒரு நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் போல் நல்லா ஊற வச்சுக்கலாம். இப்போ இது ஊறட்டும். இப்போது அரிசி ஊற வச்சு ஒரு அஞ்சு மணி நேரம் போல் ஆகிருக்குதுங்க. இதையும் ஒரு ரெண்டு வாட்டி நல்லா தண்ணியில் கழுவிட்டு அதுக்கப்புறமா நம்ம தண்ணி வடிச்சிட்டு அரைச்சிக்கலாம். நான் இன்றைக்கி கிரைண்டரில் தாங்க அரைக்கிறேன். நீங்கள் மிக்சியில் வேணாலும் அரைச்சிக்கலாம். அரிசியை சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆகாதுங்க, அதுக்குள்ளவே அரைஞ்சிரும். நார்மல் அரிசி மாதிரி இல்லை, இது சீக்கிரமாக அரைஞ்சிரும். இதுவே நீங்கள் கருப்பு கவுனி அரிசியில் இட்லிக்கு மாவு அரைக்கிறீங்கன்னா இதே மெத்தடு தாங்க. ஆனால் கருப்பு கவுனி அரிசி அளவுக்கே நம்ம இட்லி அரிசியும் சேர்த்துக்கணுங்க. ஏன்னா கருப்பு கவுனி அரிசி கொஞ்சம் பிசு பிசுன்னு இருக்குங்க. அதனால் ரெண்டையும் ஒரே அளவுக்கு சேர்த்துக்கிட்டோன்னா இட்லி நல்லா சாஃப்டாக இருக்குங்க. இப்போது அரிசியை சேர்த்தாச்சுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து தோசை மாவு பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாங்க. ரொம்ப நைஸாக தேவையில்லை, கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கிற மாதிரியே அரைச்சிக்கலாம். ரெகுலராக அரிசி மாவு தோசையே சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த மாதிரி கருப்பு கவுனி அரிசி, கம்பு தோசை இந்த மாதிரியெல்லாம் கொஞ்சம் நடுவில் ஆட் பண்ணும்போது நம்மளுக்கும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. அவ்வளோதாங்க, மாவு அரைஞ்சிருச்சு. பாருங்கள், இந்த பக்குவத்தில் எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். தோசைக்கும் இட்லிக்கும் இந்த பதத்தில் எடுத்திங்கனாலே கரெக்டாக இருக்குங்க. நான் இன்றைக்கி தோசைக்கு தாங்க அரைக்கிறேன். இப்போ இதை எடுத்துடலாம். பாருங்கள், தோசை மாவு ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து, மாவு திக்காக இருந்ததுன்னா கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்து மாவை கரைச்சி வச்சுக்கிறேங்க. நான் மாவு கொஞ்சம் திக்காக இருந்ததுனால தண்ணி சேர்த்து தான் கரைச்சி வச்சேங்க. மாவை கையில் கரைக்கும் போது தாங்க நல்லா மாவு புளிச்சு வரும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, மாவு கரைச்சாச்சு. இப்போ இதை மூடி வச்சு ஒரு எட்டு மணி நேரம் போல் நல்லா புளிக்க விட்டுறலாங்க. ஒரு எட்டு மணி நேரத்துக்கு அப்புறமா மாவு நல்லாவே புளிச்சு வந்துருக்குதுங்க. பாருங்கள், இப்போ மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. கொஞ்சம் திக்காக இருக்குது, அதனால் கொஞ்சம் தண்ணியும் சேர்த்து தோசை மாவு பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்து தோசைக்கல்லும் ரெடியாக இருக்குதுங்க. நம்ம கரைச்சி வச்சுருக்கிற மாவில் தோசை ஊற்றிக்கலாம். இந்த தோசைக்கு கொஞ்சம் புளிப்பாக இருக்கிற குழம்போ சட்னியோ ரொம்ப சூப்பராக இருக்குங்க. தக்காளி சட்னி, கார சட்னி, கருவாட்டு குழம்பு இந்த மாதிரி காம்பினேஷன் இந்த தோசைக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ தோசை வெந்துருச்சு. நான் மூடி வச்சு வேக வச்சதுனால ஒரு சைடு மட்டும்தாங்க திருப்பி போட்டேன். ரெண்டு சைடும் திருப்பி போட்டு வேக வச்சாலும் நல்லா தான் இருக்கும். அவ்வளோதாங்க, ஹெல்த்தியான கருப்பு கவுனி அரிசி தோசை சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு, சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே சூப்பராக இருந்ததுங்க. நீங்களும் இந்த ஹெல்தி தோசையை ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.